தேறி வருகின்ற ஆன்ம ஈக இறைமகா சச்சங்க நிகழ்வுகளை அகத்தியன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அற்புதமான அருள்ஞான சிவஞான சித்தஞான பொருள்ஞான தமிழ்ஞான நற்சச்சங்க நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்றது. அற்புதமான தருணம். அதிலே உயர் உன்னத நிலைகள் இடைவிடா நடந்த நிலையில் இயல்பான அத்தகைய வான நிலைகள் அருந்தி மீண்டும் அகத்திய பெருமானிடம் அற்புதமாக ஆனந்த நிலை கொண்ட ஆனந்த கூத்தனாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் திருவடி பணிந்து அகத்தியத்தின் திருவடிதனிலே சபையின் வழிதனிலே பயணப்பட்டு வருகின்ற நீங்க கேட்கணும்னா வாங்க, அதுக்கு அவர்கள் உங்க வாயில இருந்தே வளர்த்து உங்க உங்க இதுல இருந்தே வளர்த்துலாம் நான் சொல்லணுமா? நீங்களே சொல்லுங்க. அந்த காட்சியை முதல்ல சொல்லுங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற மனநிலை, உடல் வந்து அதிர்வு நிலை, அது ஆனந்த அதிர்வுன்னு தான் சொல்லணும். அது சோகம் தெரியும், ஒரு கருணை மாதிரி தெரியும், கண்களில் நீர் வரதான் அது இறை, அது அகத்திய பெருமானது என்ன நிகழ்ந்தது இன்னைக்குன்னு உயர் சூட்சமத்துக்குள்ள போய் சொல்லுவாங்க. ரெண்டுமே சு நிலை முக்கியமான கேள்விதான். அகத்திய பெருமானை வந்து அந்த கங்கை சூழ மலர் அலங்கார நிலைகளிலே, என்ன மலர் ஞாபகம் இருக்கா? எல்லா மலருமா?
ஆமாம், அதாவது நல்ல மனம் வீசுகிற மலர்கள்.
மலர் நிலை, ஆ அரிதான மனம் வீசுகின்ற அற்புதமான மலர் நிலைகள் தூவி அந்த கங்கை சூழ அகத்திய பெருமான் அற்புதமாக அலங்கார ரூபத்திலே அதி உன்னத உயர் ரூபத்திலே நல்லா
ஆமாம், அந்த கங்கை அந்த த தண்ணிலையும் ஒரே பூவாக தான் இருக்கு.
தண்ணி ஃபுல்லாக பூவாக தான் இருக்கு.
ஆ ஆனால் நான் இருக்கேன், என்னை சுற்றி தண்ணி இருக்க மாதிரி தெரியல, பக்கத்தில் தான் இருக்கேன்.
ஆ
ஆனால் அவர் இருக்கிற இடம் தண்ணி, ஃபுல்லாக தண்ணி, அதுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ
ஆனால் ஃபுல்லாக அழகாக அவ்வளோ அலங்காரமாக பூரா பூவாக தான் அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
ஆ
அந்த தண்ணிலையும் ஃபுல்லாக பூவாக தான் இருக்குது.
சரி சரி. அது பார்த்த பிறகுதான் உங்களுக்கு இந்த நிலையா இந்த உத
பார்த்ததை இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரத்தில் பரிமாற போதில் ஒன்றும் தெரியல, பரிமாற செய்யற தெரியல.
ஆ
இப்போ சச்சங்கத்தில் உட்காரவும் எனக்கு ஒரு மாதிரி
ஆ சரி. சச்சங்கத்தில் அமர்ந்த பொழுது அந்த ஆற்றல் வந்து அபரிதமாக உள் நுழைந்து அந்த தேகம் வந்து ஒரு தெய்வீ இயல்பாக இல்லை, ஒரு அதிர்வு நிலை.
இயல் இயல்பாக இல்லை,
அது என்ன அதிர்வுன்னு அகத்திய பெருமான் விளக்குவார். அது உயர் சூட்சமத்துக்குள்ள போய் சொல்லுவாங்க.
அகத்திய பெருமான் திருவடிகள்.
நற்சபையில் நல்லா ம மலர் நிலைகள் கொடுத்து மலர் நிலைகளை கனப்பொழுதும் இடைவிடாது எட்டு மணி நேரமாக கூட ஒரு நேரம் சேவை பண்ணியிருக்கிய. எல்லா நிலைகளும் மலர் நிலைகளை இடைவிடாது சபைக்கு வழங்கி வருகின்ற அற்புதமான அத்தகைய சீடரின் அத்தகைய தவக்காட்சியை, சிவக்காட்சியை, அகத்திய மகா காட்சியை அற்புதமாக அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து வேண்டியிருக்காங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பல்வேறு ஜென்மா ஜென்மங்களின் அருள் இறை தொடர்பால் ஏற்றமிகு பிரபஞ்ச தொடர்பால் நற்சபை கண்டு நற்சபையோடு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அருள் நூல் பெற்று அவ அருள் நூலிலிருந்து உலகோர்க்கு நல் ஆசிகள் வழங்கி அவ்வாசிகளின் மூலமாக அவரவர்கள் இகலோக கர்ம வினைகளை வேறறுத்து நல் வினைகள் நாடி அவர்கள் செல்வதற்குரிய அற்புதமான ஆற்றல் பெற்ற ஆசிகளை உதிக்கும் பிரபஞ்ச மகா சபை ஆசானுக்கு அகத்தியன் ஆசி வழங்கியது.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாசி அகத்தியன் எதற்காக வழங்கினோம்? பின்வரும் நிலைதனை உணர்த்த இவ்வாசிதனை அவ்வினாவிற்கு விடையாக வழங்கினோம். சித்தனுக்கு வழங்குகின்ற ஆசிகள் அது சித்தனை வாழ்விக்க வழங்கும் ஆசிகள் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் வாழ்ந்து விட்டான், சித்தன் வாழ்ந்து முடித்து விட்டான் என்று அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவன் வாழ்வு என்பது அது இறை வாழ்வாய் பிறந்த காலம் முதல் சூட்சமமாய் அது இகலோக வாழ்வையும் பரலோக வாழ்வையும் இணைத்து ஒன்றாக பின்னி பிணைந்து பல்வேறு ஜென்மா ஜென்ம தொடர்புகளால் அவன் இத்தலமதில் இத்தலமதில் உதித்து இத்தலத்தினை சபையாக உருவெடுக்க வைத்து அச்சபையோடு வாழ்ந்தவன், சபைக்காக வாழ்ந்தவன், சபைக்கென வாழ்பவன் என்று அகத்தியன் உரைத்து,
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அச்சபை எதற்காக? அவன் தனக்காக என்று ஒரு பொழுதும் உரைக்க மாட்டான். அதுபோல் ஆசிகள் எதற்காக? சித்தனுக்கு சித்தனை வாழ்விப்பதற்கு என்று அகத்தியன் ஒரு பொழுதும் உரைக்க மாட்டான்.
அகத்தீசாய நமக.
சபை உயர வேண்டும், ஆசிகள் பெருக வேண்டும். சபை உயர்ந்து நல் உண்மை ஆன்மீக நிலை இப்பூவுலகில் பரவ வேண்டும் என்ற ஒற்றை வார்த்தை தனை ஏற்றிருப்பவனுக்கு செல்லும் ஆசிகளெல்லாம் அவன் மூலமாக சீடர்களுக்கு பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவனுக்கு வழங்கும் ஆசிகளின் மூலமாக அவன் சித்தனாய் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவனை வணங்கி வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் அவன் ஆசி அவன் அறியாமல் அவர்கள் இவன் மேல் வைத்திருக்கின்ற குரு உணர்வால், இச்சபை மேல் வைத்திருக்கின்ற அதீத ஆற்றல் கொண்ட அடிபணிவு சரணாகதி உணர்வால் அவனுக்குள்ளிருந்து பகிரப்படுகின்ற அற்புதமான ஆற்றலே இறை காட்சிகளும் இறை தரிசனமும் சயன காலங்களிலும் தவ காலங்களிலும் கண்மூடா காலங்களிலும் பெறுகின்ற நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
எவ்வாறு ஒரு குருவை ஒரு சீடன் அவனை அனைத்துமாக இறையாக நினைத்து வணங்குகின்றானோ அவன் மூலமாகவே அத்துணை ஆற்றலையும் சென்றடையும் என்பதற்கு பிரபஞ்ச மகாசபை ஒரு சான்று என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
அச்சான்றுக்கு ஒரு சான்று நின்று கொண்டிருக்கும் சீடர் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு இச்சபையை கோவில் மாநகரிலிருந்து ஆற்றலாக செண்பகவல்லி உடனுரை பூவனநாதன் அமர்ந்து அரசாளும் அற்புத தலத்திலிருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆற்றல் கொண்ட ஆசிகள் கேட்டு வந்து அமர்ந்து இச்சபையே உயர் ஞான இறை சபை என்று உணர்ந்து தன் கர சேவைகளின் மூலமாக ஹரிஹரனுக்கு தன் கர சேவைகளின் மூலமாக சேவை ஆற்றுகின்ற பொழுது ஹரிஹரன் வந்து சேவை ஆற்றுகின்றார் அவன் இல்லத்தில் அவனோடு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மலர் இதழ்களை பின்னி பிணைகின்ற பொழுது ஒன்றோடு ஒன்று கோர்க்கின்ற பொழுது அது அச்சீடர் ஆற்றும் பணி அல்ல, அவளுக்குள் இருந்து ஆற்றலாய் பிரபஞ்சம் பணியாற்றுகின்றது, சித்தன் பணியாற்றுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை சபையோடு ஒன்றாக இரண்டர கலந்து சித்தனை வாழும் குருவாக வாழ்விக்கும் குருவாக நினைந்து வணங்குகின்ற பொழுது ஒவ்வொரு காலங்களிலும் யாம் உரைத்தவாறு ஒவ்வொரு நொடி பொழுதிற்கும் உள்ளான காலங்களிலும் ஆசிகள் இவன் மூலமாக சென்றடைந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்தோமே, அதன் அதி உன்னத ஆற்றல் கொண்ட தவ அதிர் உணர்வே என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
தவ அதிர் உணர்வு அது அது எங்கிருந்து வருகின்றது? ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்தே வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் மானிடன் அல்ல, இறை. இறைக்குள் அமர்ந்திருப்பது ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அவன் திருவாய் மொழிகளிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் நூலிலிருந்து வருகின்ற ஆசிகள் என்று நினைக்கின்ற பொழுது ஆற்றலாக ஒவ்வொரு கால வேளைகளுக்கும் உள்ளாக வருகின்ற ஆற்றல் கொண்ட ஆசி உடலுக்குள் சென்று நாடி நரம்புகளுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆற்றல் பகிரப்படுகின்றது.
அவ்வாறு பகிரப்படுகின்ற பொழுது எழுகின்ற ஒரு பேர் ஆனந்தம், பெரும் ஆற்றலே அதிர்வாக காணப்பட்டு தான் இருக்கும் இடம் இயல்பு நிலை மறந்து ஒரு பிரம்மை நிலையில் ஒரு சித்த நிலை கொண்டு நடமிட வைக்கும் இச்சபைதனில் சீடர்களை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு இச்சீடன் நடமிட்டு கொண்டிருக்கின்ற பொழுதும் கண்டும் காணாது யாவரும் கண்ணுக்கு தெரிவார்கள், ஆனால் தெரிய மாட்டார்கள், சித்தர்களாக தெரிவார்கள் கண்களுக்கு. அவ்வாறு ஆதிசிவ சூட்சம நூலினை தாங்கி இருப்பவன், தாங்கி இருக்கும் சீடர்கள் நடக்கின்ற ஒவ்வொரு நடை நடக்கின்ற பொழுதும் வாகனத்தில் செல்கின்ற பொழுதும் ஆற்றலாக தன்னை மறந்து தனக்குள் இருக்கும் சித்த நிலை வெளிவந்து அவர்கள் ஆற்றும் செயல்கள் சரியாக செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அறியாமல் செய்து கொண்டிருப்பார்கள். அறியும் சிவனும் அறிய அவர்கள் அறியாமல் செய்து கொண்டிருப்பார்கள் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு குருவினை வழிபட்டு வாழ்த்து சரணாகதி நிலையோடு ஒரு சீடர் நடந்து கொள்கின்ற பொழுது, வழிபடுகின்ற பொழுது, சபையிலே ஆற்றலாக அமர்ந்து தவம் ஏற்றுகின்ற பொழுதும், பல செயல்கள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுதும் இறை உணர்வு உள்ளுக்குள் புகும். அந் உணர்வே ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் உணர்வு என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உரைத்தவாறு வரும் வேல் பகிர்வு விழாவிலும் இனிவரும் வேல் பகிர்வு விழாக்களிலும் பதினெண் சித்தர்கள் வரிசையாக அமர்ந்திருப்பார்கள் என்று கூறினோமே, அதில் பெண் சீடர்களும் அடங்குவார்கள் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை மகா சபையையும் இறை சூட்சம நூலையும் இறை சித்தனையும் தன் அடிநிலை ஆண்மனதில் வைத்து வணங்கி வாழ்த்தி சரணாகதியோடு நான் என்னும் நிலைதனை எவன் ஒருவன் அகற்றுகின்றானோ, நான் என்னும் நிலையை அகற்றியே ஆக வேண்டும். நான் என்னும் நிலை எவன் ஒருவன் அகற்றுகின்றானோ அந்நிலையில் இது போன்ற காட்சிகள் உள் புகும், இவ்வாற்றல் உள் செல்லும், ஆதி சிவநூல் அவன் திருவாயிலிருந்து வெளிவரும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகதீஷ் ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வடிபணிவு சரணாகதி நிலையோடு நடக்கின்ற சீடர்களுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உள்புகுந்து தன்னை சார்ந்தோர்களுக்கும் அருள் நிலை கொண்ட உரையாடல்களை எடுத்துரைத்து சிவசபை பற்றிய அற்புதமான நிலைகளை எடுத்துரைத்து அவர்களை சபை நாடி வரச் செய்கின்ற வாக்கு சித்தி வழங்கப்படும் இச்சபையிலிருந்து என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பெறுகின்ற வாக்கு சித்திகளின் மூலம் சித்து என்ன சித்து, அத்துணை அத்துணை வேலைகளையும் அவர்கள் ஆற்றுகின்ற, சூட்சமமாய் ஆற்றுகின்ற அப்பழுக்கற்ற சரணாகதி நிலையிலிருந்து அவர்கள் ஆற்றுகின்ற பொழுது அத்துணை சித்து வேலைகளையும் ஆற்றுகின்ற பணி சூட்சமமாய் வந்தடையும் ஒவ்வொரு சீடர்களையும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
குருவின் மூலமாக அது நிச்சயமாக வந்தடையும் இச்சபையிலிருந்து என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம். அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு அதிர்வுகள் வருகின்ற பொழுது வார்த்தைகள் தடுமாறி வருகின்ற வார்த்தைகள் சரியான வார்த்தைகளாக வந்துவிடும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வரும் வார்த்தைகளை ஒரு எழுத்து கோர்வையாக இனி இல்லத்தில் தவம் இருக்கின்ற பொழுதும் எங்கு அமர்ந்த பொழுதும் வருகின்ற வார்த்தைகளை, இறை வார்த்தைகளை ஒரு எழுத்து கோர்வையாக காகிதத்தில் எழுதி அதனை அதனை ஒரு பயிற்சியாக மேற்கொண்டு வர அகத்தியன் யாம் நல்ல ஆணை அருள் கட்டளையிட்டு அற்புதமாய் அவ அதிர்வும் காட்சிகளும் ஆதி சிவசூட்சம நூலினுடைய ஆரம்ப நிலை அறிகுறிகள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இறை சபை ஆசானோடு இறை சபையோடு வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசி வழங்கி அற்புத ஆதி சிவ இறை நூலினுடைய காட்சி பெற்ற சீடருக்கு நல்ல ஆசி வழங்கி கண்டவன் உமை உமை கண்ணால் கண்டவன் உமது கண்ணால் நீ கண்டவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
பல்வேறு பல்வேறு உருவங்களில் சிவமகா வாலைச்சித்தன் காட்சி கொடுப்பான். அவரவர்கள் குலதெய்வ காட்சியாகவும் அது அமையும். நீர்நிலைகளில் அகத்தியன் அமர்வது போல் நீர்நிலைகளில் எத்தகைய இறை காட்சியும் அமர்வது போல் தென்பட்டால் அது சிவமகா வாலைச்சித்தனே என்று அகத்தியன் சூளுரைத்து ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவன் எண்ணிற வடிவத்திலும் காட்சி கொடுப்பான். மேலாடை அணியாமலும் காட்சி கொடுப்பான். மேல் ஓர் ஓர் தூசு அணிந்தும் காட்சி கொடுப்பான். மாலை அணியாமலும் காட்சி கொடுப்பான். கிரீடம் வைத்தும் காட்சி கொடுப்பான். கிரீடம் இல்லாமலும் காட்சி கொடுப்பான். அவன் சிவமகா வாலைச்சித்தனே. அது பிரபஞ்ச புண்ணியம். நீங்கள் காண்பது பிரபஞ்ச புண்ணியத்தை. புண்ணியத்தை காண்பவனே பெருமகா சித்தனாக வலம் வருவான் பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச வடிவத்தை காண்கின்றவன் பிரபஞ்ச புண்ணியத்தை காண்கின்றான். அப்புண்ணிய வடிவமே சிவமகா வாலைச்சித்தன். இந்நாமம் எங்கும் கேள்விப்பட்டிருக்கும் நாமம் அல்ல. யுகம் அறியா நாமம், இனி யுகம் அறிந்து கொண்டிருக்கும் நாமம், இனி யுகம் அறிய போகும் நாமம் என்று அகத்தியன் உரைத்து அச்சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆசிதனை அருள்நிலையாய் காட்சியாய் பெற்ற சீடருக்கு அகத்தியன் யாம் செண்பகவள்ளி பூவனநாதன் உடனுரையாய் அமர்ந்து ஆசிகள் வழங்கி உம் குலதெய்வம் ஆனந்தப்படுகின்றது. ஆற்றலாக உம் குலதெய்வம் சிவமகா வாலைச்சித்தனை கண்டதால் ஆனந்தப்படுகின்றது என்று நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.